கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம ஏழ்மை மாறணும், நம்ம நிலைமை மாறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தொடர்ந்து கடினமாக கவனமாக உழைக்கும் போது நமக்கு எல்லாமே சாத்தியப்படும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் பனிரெண்டு பதினொன்று. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான், வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? கடினமாக உழைச்சி நிலத்தை பயிரிட்டா அதுக்குரிய பலன் நமக்கு வருமா? கடினமாக நம்ம உழைக்கல, சும்மா ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருந்தோன்னா வீணாதான் போமா. ஒரு முறை ஒரு சிறுவன் வறுமையால் வாடினதுனால சாப்பிட சரியா உணவு இல்லாமல் நடந்து போயிட்டே இருந்தான். அவனுக்கு பசியால் ரொம்ப உடல் சோர்வு ஏற்பட்டுச்சு. அவனுக்கு ரொம்ப சோர்வு இருந்ததுனால ஒரு நாடக கொட்டைக்கு வெளியே அவன் படுத்திருந்தான் சோர்வா. அங்கே அவன் படுத்துட்டு இருந்ததை நாடகத்துக்கு வந்த ஒரு பணக்காரர் பார்த்தாரு. அதனால அவனை கூப்பிட்டு, டேய் தம்பி, இங்கே வந்து விடும்போதெல்லாம் என் குதிரை தொலைஞ்சு போயிடுது, அதனால நீ இதை பார்த்துக்கோ, நான் வெளியே வந்தோடனே உனக்கு காசு தரேன் அப்படின்ட்டு. இப்படி கூட பணம் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சிறுவனுக்கு இது நல்ல விஷயமா பட்டுது. இந்த பணக்காரர் உள்ளே போயிட்டு வந்து தன்னுடைய குதிரையை பார்க்கும்போது அவருக்கே அவர் குதிரையை அடையாளம் தெரில. ஏன்னா இந்த சின்ன பையன் அந்த குதிரையை நல்லா குளிப்பாட்டி அந்த குதிரைக்கு மேலே போட்டிருந்த எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக பளபளப்பாக வச்சிருந்தான். இந்த பணக்காரருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதனால அந்த பையனுக்கு ரூபா நோட்டுகளை கொடுத்தாரு. இந்த சின்ன பையனை பத்தி கேள்விப்பட்ட பலர் இவங்கிட்ட வந்து அவங்களுடைய குதிரையை ஒப்படைச்சிட்டு போகும்போது காசு கொடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. இதுல அவன் ஒரு நல்ல சம்பாத்தியத்தை எடுத்ததுனால கொஞ்சம் வேலை ஆட்களை நியமிச்சு நிறைய குதிரைகளை பார்த்துக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவன் நல்ல பணத்தை பார்த்த பிறகு உள்ள போய் நாடகங்களை பார்க்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவனாவே நாடகங்கள் எழுத ஆரம்பிச்சான். அந்த சின்ன பையன் யார் தெரியுமா? William Shakespeare. இப்படி அவனுடைய ஏழ்மையிலிருந்து அவன் கவனமாக உழைச்சி வந்ததுனால உலகமே போற்றும் ஒரு நாடக எழுத்தாளராக மாறினான். நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம உழைப்பால் நம்ம சூழ்நிலையையும் நம்முடைய தரத்தையும் நம்மளே அதிகரிச்சிடணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.